இயக்குனர் சங்கர் அவருடைய மகள் ஐஸ்வர்யா சங்கரை திருமணம் நடந்துச்சு இப்போ சமீபத்தில். குறிப்பாக சினிமா பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய விருந்து ஒன்று வச்சுருந்தார் பார்க் ஹோட்டலில். ரொம்ப நெகிழ்ந்து சொன்ன விஷயம் என்ன, சங்கர் வந்து இந்த 31 ஆண்டு கால பயணத்திற்கு, அவருடைய பயணத்திற்கு நீங்களும் ஒரு காரணம் அப்படின்னு சொன்னது பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நான் வந்து ப்ரெஸ்ஸை எந்த இடத்துலையும் அவர் வந்து எதிர்மறையாக பேசுறதில்லை, அதுக்காக வந்து கொஞ்சம் குழாவி எதுவும் கிடையாது. ஒரு காலகட்டம் நீங்கள் பெரிய டைரக்டர் தான், ஒரு காலகட்டங்கள் இந்த 2002 3 இந்த மாதிரியான வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டி அப்படின் பொழுது சங்கர் அவர்களை போய் எளிதில் நீங்கள் பேட்டி எடுத்துட முடியாது. நான் ஒரு வார பத்திரிகைகளாக இருந்தேன். அந்த பத்திரிக்கை எவ்வளோ சர்க்குலேஷன் போகுது, எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, நீங்கள் என்ன கேள்வி கேட்குறதுக்கு எந்த மாதிரியான தகுதிகள் இருக்குது, ஓகே. இது வந்து ஒரு படைப்பாளர்களுக்கே உள்ள ஒரு கட்ஸ்ன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து விழலுக்கு இறைத்த நீர் மாதிரி இவ்வளோ பிஸியாக இருக்கிற ஒரு டைரக்டர், அப்புறம் பரபரப்பாக இருக்கிற ஒரு இந்தியாவே கொண்டாடக்கூடிய ஒருத்தர், யார் நார்த்துலேருந்து வந்தாலும் வந்து மணி சார், சங்கர் சார் இவங்க டைரக்ஷனில் தான் நான் நடிக்க விரும்புகிறேன்னு சொல்கிற ஒரு இயக்குனர், அதுக்காக போகிற போக்கில் வந்து அசோக் நகர் டைம்ஸு, மாம்பழம் டைம்ஸ் இதில் பேட்டி கொடுத்துட முடியுமா? வாய்ப்பு இல்லை. Right, okay. இப்போ சொல்லியாச்சு, ஐஸ்வர்யாவுக்கும் தருண் கார்த்திகேயனுக்கும் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு தான் பத்திரிகையாளர், சினிமா பத்திரிகையாளரெல்லாம் கூப்பிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் சொன்னார். வந்து என்னென்னா, தருண் கார்த்திகேயன் என்னுடைய உதவியாளர் கிடையாது, அசிஸ்டன்ட் டைரக்டர் கிடையாது. தொடர்ச்சியாக ஊடகங்களில் அசிஸ்டன்ட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்துகிட்டே இருந்தது, கிடையாது. அவர் அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அவர் ஒரு வெயிட்டான இடம் தான், ஓகே. அது அவரும் மணமகனும் சொல்லியிருந்தார் வந்து நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்கன்னு. அந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நல்லா நடந்தது. அது பார்த்திங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜனுடைய விருந்து தடபுடலாக நடந்தது. அதற்கு முந்தின நாள் நடந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் சினிமாவில், தமிழ் சினிமாவில் உள்ள அத்தனை பேரும் கலந்துக்கிட்டாங்க. ரஜினி, கமல், விக்ரம், அப்படி ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டுக்கிட்டு போகலாம். ரன்வீர் சிங் கூட நார்த்துலேருந்து வந்திருந்தார். இப்படி வந்து இதில் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் வந்திருந்தாங்க. கண்டிப்பாக வந்து சங்கர் வீட்டு திருமணம்னா வந்திருப்பாங்க. ரெண்டு ஆச்சரியங்கள் இதில் வந்து, ஒன்று என்னென்னா, ரஜினிகாந்த் சமீப காலமாக எந்த திருமண விழாவுக்கு, அதாவது வந்து இவங்க சின்ன ஆள், அவங்க பெரிய ஆள், சினிமா சம்மந்தப்பட்டவர்கள், அப்புறம் வந்து பொது வாழ்வில் உள்ளவர்களுடைய திருமணத்துக்கெலாம் அவர் போக ஆரம்பிச்சிட்டார் வந்து தொடர்ச்சியாக. இப்போ இந்த திருமணத்துக்கு வந்ததில் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா சங்கர் வந்து ரஜினிகாந்த் வச்சு சிவாஜி 2.0, எந்திரன் இந்த படங்களை இயக்கியிருக்கிறார். இந்த இடத்துல வந்து ரஜினிகாந்த் எந்த விழாவிற்கு இப்போ சமீபமாக எந்த விழாவிற்கு போனாலும் சாப்பிட மாட்டார். அது என்ன காரணம்? பொதுவாகவே முன்னாடியெல்லாம் கூட சாப்பிட மாட்டார். வந்து விழாவை அட்டன் பண்ணுவார், உடனே கிளம்பிடுவார். அதை சாப்பிட உக்காந்தா என்ன ஆகும்? கலவரம் வந்ததுக்கே பயங்கர கலவரம் நடக்கும்போது அவர் அந்த பந்தியில் கிந்தியில் உட்காந்துட்டாருன்னா அந்த பந்தியை வந்து பிரித்து மேய்ஞ்சிருவாங்க கூட்டம் இலையை பிச்சு போட்டுருவாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு கிளம்பிட்டார். அது சமீபமாக அவர் உடல்நிலை சரியில்லாதப்போ அந்த ஃபுட்டுலாம் வந்து இந்த டயட் கண்ட்ரோல், இந்த மாதிரியான இரவில் இவ்வளோ சாப்பிட்ணும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால அவர் கிளம்புறதுக்கு இந்த விழாவுக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து ஃபோன் பண்ணி சம்மந்தப்பட்டவர்களுக்கு சொல்லிட்டு வரேன், நான் சாப்பிட மாட்டேங்க, ஒரு டம்ளர் தண்ணி கூட குடிக்க மாட்டேன், அதனால் எதுவும் கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா சங்கர் வீட்டு திருமண விழாவில் ரஜினி தனியாக உட்கார வச்சு அவர் பாட்டுன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் என்னென்ன ஃபுட்டு வேணும் அப்படின்றத வந்து பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக ரஜினியை பார்த்து கொள்ளக்கூடிய இன்சார்ஜ் யார்கிட்ட விட்டுருக்காங்கன்னா அட்லி. ஏறக்குறைய அட்லி சாம்பார் பக்கெட்டு, அப்புறமா கரண்டி இதெல்லாம் எடுத்து பரிமாற ஆரம்பிச்சிட்டாரு. என்னதான் அட்லி தன் குருவை மிஞ்சிய ஒருவராக, குருவை தாண்டி ஒரு சம்பளம் வாங்குறவராக இருந்தாலும் இன்றைக்கி பாலிவுட்டில் அட்லின்னு சொன்னால் அப்படி ஒரு வைப்பு கொண்டு வர அளவுக்கு இந்த ஜவான் படத்தை 1100 கோடி அடித்து தூக்கிட்டார். ஆனாலும் வந்து நான் என்றைக்கும் என்னுடைய டைரக்டர் என்னை எப்படி கிண்டலாக கூப்பிடுவார்னா இட்லி, அந்த இட்லி வந்துட்டானா அப்படின்னு கூப்பிடுவார்ல, அது மாதிரி நான் வந்து அவருக்கு என்றைக்கு நான் சிஷ்யந்தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சாம்பார் பக்கெட்டு கரண்டி அப்படி ஓடி ஆடி அந்த விழாவில் இருந்து அட்லியை பார்க்க சொல்ல அவர் பழைய அசிஸ்டன்ட் டைரக்டராக தான் வந்து உள்ள களத்தில் இறங்கியிருக்காரோ அப்படின்ற அளவுக்கு ஆகிடுச்சு. ஒரு சங்கர் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பார் வந்து இந்த டீம்லேயே ரொம்ப பயங்கர சுறுசுறுப்பானவன் வந்து அட்லி. நான் கூட ஆரம்பத்தில் வந்து ஆர்வ கோளாறுன்னு நினச்சேன், அதனால தான் திட்டுவேன் பிடிச்சிக்கிட்டு போய் ஒரு வேலையை செய்யான்னா அந்த வேலையை வந்து 10 மடங்காக செஞ்சுட்டு வரக்கூடிய ஆள், ஏன் அப்படி பண்ணுற அப்படிலாம் கூட சொல்லுவேன் நான். ஆனால் அதன் பின்னாடி இருந்த உழைப்பு, அந்த சாமர்த்தியம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அட்லி எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் என்னுடைய அசிஸ்டன்ட்னு சொல்கிறதில்ல அப்படின்னு. சங்கருடைய அசிஸ்டண்ட்டுகளை நீங்கள் அப்படியே வரிசைப்படுத்தியே பார்க்கலாம். வந்து ஆரம்பத்தில் காந்தி கிருஷ்ணாவிலேருந்து தொடங்கி வசந்தபாலன், ஈரம் அறிவழகன், இப்படி வந்து ஓசுமின் பல பேரை வந்து சொல்லிக்கிட்டு பார்க்கலாம். இப்போட இந்தியன் 2 வந்து ஒரு யூனிட்டாக நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு சங்கர் என்ன பண்ண 2 யூனிட்டாக 3 யூனிட்டாக பிரித்து ஒரு யூனிட் நானும், அதாவது சங்கரும் கமல் சம்மந்தப்பட்ட காட்சிகள், மற்ற 2 யூனிட்டை வந்து ஒன்று வசந்தபாலங்கிட்டையும் இன்னொன்று வந்து ஈரம் அறிவழகிட்டையும் ஒப்படைச்சிருந்தார். சமீபத்தில் ஈரம் அறிவழகனை பார்த்தப்போ சொல்லிட்டு இருந்தேன், இந்தியன் 2 வெற்றிக்கு உங்களுடைய பங்கு, உங்களுக்கும் வசந்தபாலன் பங்கும் பெரும் அளவில் உண்டுன்னா ஓகேவான்னு எங்கள் டைரக்டர் அதை சொல்லுவாருங்க, நீங்கள் படம் பாருங்கன்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொன்னார். சரி இப்போ வருவோம். அட்லி வந்து அப்படியே ரஜினியை பார்த்துக்கிட்டு அவருக்கு என்ன வேணும் ஏதுன்னு, ஏன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு பக்கம் அப்படி உபசரிச்சுட்டு இருக்கார், அவர் ஒரு பக்கம் மனசு தாங்கலை. காரணம் வந்து இந்த குக் வித் கோமாளியோடைய நடுவராக வேறு இருக்கார். அதை ரஜினி சாப்பிட்டது பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். வந்து இந்த இடத்துல 2 தகவலை சொல்லணும். ஒன்று என்னென்னா, நான் ஏற்கனவே கூட பேசியிருப்பேன், ஏவிஎம் வந்து ரஜினியோட கால் ஷீட் கையில் வச்சுருக்காங்க, சங்கர் தான் இயக்குனர் முடிவாயிடுச்சு.
சார் ரஜினி சாருடைய கால் ஷீட் இருக்குது எங்ககிட்ட, ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம் எடுக்கணும், ரொம்ப நாள் கழிச்சு ஏவிஎம் படம் எடுக்க போகிறோம், அதனால் ஒரு கதை சொல்லுங்கள் வந்து அப்படின்னு இவர் போய் பேசுகிறாரு. சங்கர் பேசி ஒரு கதை ஏவிஎம் சரவணன் அவர்களிடம் சொல்லும் பொழுது ஓகே ஆகிடுது. ஓகே ஆகி சூப்பராக இருக்குது கதை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க ரஜினி சார் வீட்டுக்கு போயிட்டு இந்த கதையை சொல்லுங்கள் அப்படின்பொழுது சங்கர் என்ன சொல்கிறார், சார் இது வரைக்கும் நான் எந்த ஹீரோவுக்கும் போய் கதை சொன்னது கிடையாதுன்னு. ஒருவேளை ஜென்டில்மேன் அவர் நேரடியாக தான் சொன்னார், அதன் பிறகு மாற்றிக்கிட்டாரான்னு தெரியல, காதலன் அப்புறம் இந்தியனுக்கு பிறகு என்னன்னு தெரியல. ஓகே, அவர் வந்து ஒரு கொள்கையை சொல்லியிருக்காரு. சொன்னோன்னே இவங்களுக்கு கொஞ்சம் ஷாக்காகவே ஆகிப்போச்சு. யாரும் வந்து அப்படி சொல்ல மாட்டாங்களோ, சூப்பர் ஸ்டாரை போய் பார்க்குறதுக்கே வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க, நான் போய் ஹீரோவுக்கு கதை சொல்ல மாட்டேங்க, அது என்னுடைய வழக்கம் கிடையாது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையில் முடித்த உடனே இது தகவல் வந்து ரஜினிக்கு தெரியப்படுத்தப்படுது. அவர் பயங்கர கூல் இல்லைங்களா, ஓகே ஓகே அதனால இருக்குது, டேப்பில் பதிவு பண்ணி அந்த ஸ்டோரி அனுப்ப சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ வந்து டேப் ரிகார்டர். இது ஏவிஎம் சரவணுக்கு பெரிய ஆச்சரியமாகி போச்சா. ஏன்னா என்ன ஆரம்பத்துலேருந்து அவங்களோட ப்ரொடக்ஷனில் ஏவிஎம்மில் பல படங்கள் பண்ணியிருக்காரு, அந்த ரஜினி இன்னும் அப்படியே இருக்கார், அதில் மாறவே இல்லைன்ட்டு. அப்புறம் சங்கர் வந்து அந்த டேப்பில் அந்த கதையை பதிவு பண்ணி அவருக்கு அனுப்பிச்சு, அப்போல்லாம் கூட ஊடகங்களில் வந்துட்டு இருந்தது, ஏறக்குறைய ரஜினி டென்ஷன் ஆகிட்டார், இந்த கதையை ரிஜெக்ட் பண்ணிட்டு போகிறாரு, இல்லை இது வந்து சிவாஜி படத்தினுடைய படப்பிடிப்பில் அவர் உள்ளே இறங்கி செய்ய போகிறார் அப்படின்னு. அது மாதிரி ஒரு நபரே கிடையாது. வந்து ரஜினியோடைய பலமே என்னென்னா ரொம்ப டவுன் டு எர்த், எளிமையாக இறங்கி போகிறது தான். அப்புறம் அந்த கதையை கேட்டு ஓகே சொல்லி சிவாஜி படம் ஷூட்டாக தொடங்க ஆரம்பிச்சது. அந்த படத்தில் ஒவ்வொரு அந்த டைரக்ஷன் அவர் பண்ணுற விதம், அந்த காட்சி அமைப்பு அவர் சொல்லித்தரது, இதெல்லாம் ரஜினிக்கும் சங்கருக்குமான அந்த வேவ்லென்த் இருக்கு இல்லைங்களா, அது அந்த முதல் படத்துலேயே பயங்கரமாக சிங்க் ஆகி போச்சான். உங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, மற்ற யாராவது ஒரு ஹீரோ வந்தால் ஈகோ தானே இங்கே, சாதாரண மக்களுக்கே ஈகோ உள்ள பொழுது ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு, ஒரு நடிகருக்கு, ஒரு பெரும் நடிகருக்கு ஈகோ இருக்கும். இந்த படத்துக்கு அப்புறம் சங்கரும் ரஜினியும் இணைய மாட்டாங்கன்ற மாதிரியான டாக்கில் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்திரன், அப்புறம் 2.0 இந்த அளவுக்கு போயிடுச்சு. இப்போது சங்கர் வீட்டில் அந்த விசேஷத்துக்கு வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார். இதோடு சேர்த்து இன்னொரு தகவல் வந்து ரஜினிக்கு என்னென்னா, நம்ம சொன்ன இல்லைங்களா, சமீப காலமாக அவர் எந்த விழாவுக்கு போனாலும் வந்து சாப்பிட்றதில்லை அப்படின்னு. ஒரு சில தினங்களுக்கு முன்னே என்ன படம்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, கமல் சம்மந்தப்பட்ட ஒரு விழா அல்லது கமல் வந்து ஒரு படத்தினுடைய ப்ரொஜெக்ஷன் ஏதோ ஒரு ட்ரெய்லர் மாதிரி ஏதோ போட்டு காமிக்கிறதுக்காக ஏவிஎம் ப்ரீவியூ தேட்டருக்குள்ளே ரஜினியை கூப்பிட்டுருந்தார். அப்போ ப்ரெஸ்லாம் அலோடு கிடையாது, நான் மட்டும் போயிருந்தேன். நம்ம நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாரு, போயிருந்தப்போ ஒரு ரஜினி, அது ஏவிஎம் தேட்டர் வந்து ப்ரீவியூ தேட்டரு ரொம்ப சின்னது, இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல, ரொம்ப ரொம்ப சின்ன தேட்டரு. ரஜினி வந்துட்டார், ஆரம்பத்திலே வந்துட்டார், பயங்கர பரபரப்பாயிடுச்சு. அதுக்குள்ளே கமல் அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காரு ஒரு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அவரை எங்கே உட்கார வைக்கணும், எப்படி ரிசீவ் பண்ணணும், ஏது இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து உட்காந்துட்டாரு. எல்லாரும் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. எல்லாரும் போய் உட்காருங்க அப்படின்னு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தாங்க. இல்லை இல்லை சார் இருப்பார், உட்காருங்க உட்காருங்க. கமல் சார் வந்துக்கிட்டு வரட்டும் வரட்டும் அப்படி உட்காந்து யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் எஸ்பி முத்துராமன் வந்து பேசிக்கிட்டு இருந்தார், அவர் பக்கத்தில் உட்காந்து பேச வச்சுட்டு இருந்தார். இடையில என்ன ஆச்சுன்னா, பொதுவாக அந்த விழாவுக்கு வந்தவங்கலாம் வந்து ஒரு டீ கேனில் டீ கொண்டு வந்து இந்த கப்பில், பிளாஸ்டிக் கப்பில் ஒவ்வொருத்தராக பிடிச்சி கொடுப்பாங்க இல்லைங்களா.
அதை வந்து அப்படியே கொடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும்பொழுது அதை கொண்டு போன ஆள் வந்து ரஜினிகிட்ட நீட்டலாமா வேணாமான்னு அப்படி தயங்கின்னு இருக்கும்போது என்ன அப்படின்னாரு, டீ சார்னு கொடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. கரெக்டாக கமல் என்ட்ரி உள்ள முகம் அப்படியே வெளிரி போய் அவர் கமலுக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆகி ஏறக்குறைய அந்த அசிஸ்டன்ட் அப்படி ஒரு பார்வை பார்த்ததில் அவர் நடுங்கி போயிட்டாப்புல. நடுங்கி போயிட்டு அவரை உள்ள வான்னு கூட்டு போயிட்டு, இந்த டீ யார் உங்களை கொடுக்க சொன்னதுன்னா, சார் இல்லை சார், அவர் எல்லாரும் கொடுத்து போகும்போது என்ன டீன்னு கேட்டார், வாங்கி கொடுத்தாச்சு அப்படின்னு. என்னென்னா கமலஹாசன் ரஜினிக்காக வந்து பார்க் ஷெரட்டான் ஹோட்டல்லேருந்து தனியாக ஸ்பெஷலாக காஃபி ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி ஸ்நாக்ஸு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. இதை கொடுக்காம ஒரு டீ கேனில் பிடிச்சி போனதை வந்து ரஜினிக்கு எப்படி நீங்கள் கொடுக்கலான்ற கோபம், ஏன்னா அவருடைய ஃபங்க்ஷன். ஆனால் ரஜினி அதை துளி கூட வந்து அதை பற்றி கவலையே படலை. அவர் வந்து குடிச்சிட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சு அட்டன் பண்ணி எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுதான் ரஜினியுடைய மிக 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 எளிமையான ஒரு விஷயம். அது சங்கருடைய அந்த திருமணம் ஃபங்க்ஷன் அதில் எல்லாரும் வந்திருந்தாங்க. குறிப்பாக வந்து எல்லாரும் வந்தாங்க. விஜய் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தப்போ விஜய் கட்டாயம் வரமாட்டாருன்னு, ஏன்னா அவர் வந்து கோட் படத்தினுடைய படப்பிடிப்பில் ரஷ்யாவில் இருக்கார், மாஸ்கோவில் இருக்கார். அதனால் விஜய்க்கு பதிலாக சங்கீதா வந்திருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி சங்கீதா, விஜய் இதெல்லாம் தாண்டி இன்னொரு நபர் வந்தாரா வரலையான்னு பெரும் சந்தேகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வரலான்னு தான் நினைக்கிறேன். வந்து அது என்ன காரணம் தெரியல. ஏன்னா நான் பார்த்த புகைப்படத்தில் வந்து அவருடைய ஃபோட்டோவும் இல்லை, ப்ரெஸ் ரிலீஸில் வந்து அவருடைய பேரும் இல்லை. அவர் தான் ரொம்ப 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 முக்கியமானவர், எஸ்.ஏ. சந்திரசேகர். ஒரு எஸ்.ஏ. சந்திரசேகர்னு ஒரு நபர் இல்லைன்னா இன்றைக்கி சங்கர் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான இயக்குனர் கிடையவே கிடையாது. அது காரணம் என்னென்னா, சங்கருடைய தந்தை சென்னை பனகல் பார்க்கில் வந்து ஒரு கார், பழைய கார்களை வாங்கி விற்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். ஒரு சாதாரண இது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன் அவர் ஆரம்ப கட்ட காலத்தில். டி நகர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் முத்துரங்கன் ஸ்ட்ரீட்னு ஒரு தெரு போகும். நிறைய கட்சி மீட்டிங்லாம் நடக்கும். பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்த மாதிரி இப்போவும் பரபரப்பான ரோடு அது வந்து ஜெயின் காலேஜுக்கு இன்னொரு வழி உள்ளவர். அதில் வந்து ஒரு தெரு, பிள்ளையார் கோயில் தெருன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு சாதாரண வீட்டில் இருந்தாப்புல. இந்த படம் முதல் படமே வந்து ஜென்டில்மேன் படத்தினுடைய டிஸ்கஷன் எங்கே நடந்ததுன்னா நடேசன் பார்க்கு, டி நகர் வெங்கட்நாராயணன் ரோட்டில் உள்ள நடேசன் பார்க்கில் தான் அதனுடைய டிஸ்கஷன் வந்து ஏ வெங்கடேசன் கிட்ட சொல்லியிருக்காரு. ஏன்னா கேடி குஞ்சுமோனிடம் போய் சங்கர் முதல்ல சொன்ன கதை வந்து ஒரு மாதிரி ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி ஒரு விருது படத்திற்கான கதையை சொன்னோடனே அவர் கேடி குஞ்சுமோன் அலறி போய், எம்மா நான் 10 ரூபாவை போட்டு ஒரு 20 ரூபா சம்பாதிக்கலான்னு வந்திருக்கிறேன், நீங்கள் சொன்ன கதையை பார்த்தா 10 ரூபாயும் விட்டு போகிற அளவுக்கு இருக்குது, நான் வந்து அவார்டு படம் எடுக்கிறதுக்கு வரல, அக்மார் கமர்ஷியல் படத்துக்கு எடுக்க வந்தேன், நல்ல தரமான ஒரு கமர்ஷியல் கதையை கொண்டு வாங்கன்னு சொன்னப்போ தான் இவர் ஏ வெங்கடேஷ் அப்புறம் சங்கர் அவருடைய நண்பர்கள்லாம் தினமும் போய் உட்காந்து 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 அந்த நடேசன் பார்க்கில் அந்த கதையை ரெடி பண்ணி ஜென்டில்மேன் வந்து, ஜென்டில்மேனுக்கு முன்னே சங்கருக்கு என்ன ஆசைன்னா நடிகராக வேண்டும் என்ற ஒரு ஆசை. அவங்க அப்பா வந்து பனகல் பார்க்கில் அந்த பழைய கார் வாங்கி விற்கிறவர். இவர் வந்து சென்ட்ரல் பாலிடெக்னிக் சிபிடி தரமணியில் வந்து டிப்ளமோ படித்தவர். படிச்சுட்டு அவங்க அப்பாவுக்கு என்ன ஆசைன்னு டிப்ளமோ மெக்கானிக் படித்தவர், நம்மள ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆகணும் பாலிடெக்னிக் படிச்சுன்னு ஆசை. அவருடைய கனவு வந்து சினிமாவாக இருந்தது.
அப்போ நடிகர் ஆகணும்னு ஒரு பெரிய ஆசை. எனக்கு தெரிஞ்சு தில்லைராஜன் ஒருத்தர் ஒரு நாடக கம்பெனி வச்சுருந்தார். எங்கள் ஊர் மாப்பிள்ளை தான் அவர் வந்து, செய்யார் தான் அவர் பொண்ணு கட்டியிருந்தார். நீங்கள் சங்கருடைய படங்கள்லாம் ஒவ்வொரு காட்சி வருவார் அவர். தில்லைராஜன் அவர் இறந்துட்டார் வந்து. ஜென்டில்மேனில் கூட வருவார். ஒரு அப்பளம் மொத்த வியாபாரி மாதிரி ஒருத்தர் வருவார், சிகப்பா காதலனில் வருவார், இந்தியனில் கூட வருவார் வந்து. அவருடைய நாடகக்குழுவில் நடிச்சுட்டு இருந்தவர் தான் இவர். நடிச்சிருந்தவர் தான் எஸ்ஏசி ஒரு சமயம் அந்த நாடகத்தை பார்க்க வந்து அவர்கிட்ட போய், சார் ஏதாவது நடிக்க சான்ஸ் கிடைக்குமா உங்கள் படத்துலலாம்? சரி வாங்க தம்பி அப்படின்ட்டாப்புல. இவர் வந்து இவர் கொஞ்சம் அந்த அசிஸ்டன்ட் கிட்ட பேசியிருக்கணும். எஸ் ஏ சந்திரசேகர்கிட்ட ஒரு பெரிய பலங்க உண்மையிலே வந்து. நீங்கள் 1000 தான் அவர் மேலே வந்து குறைகள் சொன்னாலும் தன்னிடம் உதவியாளராக இருக்கக்கூடியவர்களை வந்து அவருக்கு பணம் காசு கொடுக்கலனா கூட சரி, அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு லிஃப்ட் பண்ணக்கூடியவர் வந்து. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இவங்களுக்கு திறமையாக இருக்குதுன்னா விஜயோட கால் ஷீட் கொடுத்து ஆரம்ப கட்ட காலத்தில் டைரக்டர் ஆக்குனவர். இல்லைன்னா தனக்கு யாராவது வந்து கதை சொல்ல வந்தால் ஏன் அசிஸ்டன்ட் இவனை வச்சு படம் பண்ணுங்கன்னுவார். சரி, இந்த நபர் இந்த பீஸ் வந்து டைரக்ஷனுக்கு லாக்கி இல்லாத ஒரு நபர்னு கண்டுபிடிச்சிட்டாருன்னா அவரை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிறது, இல்லை சினிமாவில் ஏதாவது ஒரு வியாபார நுணுக்கத்தை கற்றுக் கொடுக்குறது. இது பெரும் புண்ணியம். இது ஒருத்தங்க நீங்கள் பணம் காசு கொடுக்கலனா கூட அடுத்த லிஃப்ட்டில் தூக்கி விட்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, இது எஸ்ஏசியோட ஒரு தரமான குணங்க. அது இந்த நேரத்தில் பதிவு பண்ணும். அந்த ஒரு புண்ணியம் தான் விஜயெல்லாம் வந்து இந்த லெவலுக்கு வந்து கொண்டு போய் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ சங்கர் கூட பேசுகிறாரு. பேசுகிறப்ப வந்து அவர் என்ன பண்ணுறாரு, தம்பி நீங்கள் பேசுகிறத வச்சு பார்க்கும்போது நீங்கள் நடிகர் ஆகிறத விட டைரக்டர் ஆகலாமே, பேசாமல் அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்துடுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஏதோ ஒரு படத்தை மயிலாப்பூரில் காமதேனு தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்தது, இப்போ இல்லை, லஸ்ஸு கிட்ட இருந்தது. அந்த தேட்டரில் ஒரு டிக்கெட்டை எடுத்து வாங்கி கொடுத்து இந்த கதையை, இந்த படத்தை பார்த்துட்டு வந்து எனக்கு இந்த கதையை நரேட் பண்ணுங்கன்னுங்கிறார். அப்போ அவர் கதையை அந்த படத்தை பார்த்துட்டு வந்து எஸ்ஏசியிடம் அதை வந்து அந்த கதையை அப்படி விவரிக்கும் பொழுது அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, நீங்கள் வாங்க என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருங்கன்னு. அந்த அசிஸ்டண்ட்டாக இருந்து இன்றைக்கி வந்து பிரம்மாண்ட இயக்குனராக மாறி இருக்கிறார் சங்கர். எஸ்ஏசி சோபா சந்திரசேகர் இந்த திருமண விழாவிற்கு வந்தார்களா வரவில்லையா, ஏன் வரவில்லை, அழைப்புதல் கொடுக்கப்பட்டதா இல்லை அவர்கள் உடல்நிலை சரியில்லையா, அல்லது வெளியூர்களில் இருந்தார்களா, தன்னுடைய மகன் விஜய் வரலனால அவங்க வரலையா என்னன்னு தெரியல. இன்னொரு பக்கம் வந்து சங்கீதாவும் கீர்த்தி சுரேஷும் அந்த விழாவில் மீட் பண்ணதை ஒரு விஷயமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம ரொம்ப டீப்பாக போக விரும்பலை. Right, okay. ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணம் சம்பந்தமாக 31 ஆண்டுகால சினிமா வாழ்க்கைக்கு நீங்களெல்லாம் முக்கியமானவர்கள் என்று எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக சங்கர் சினிமா பத்திரிகையாளர் சொல்லியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.